டேய் சந்துரு, அந்த ஜெஃப்ரி ஹிண்டன் ஸ்பீச் வீடியோ பார்த்தியா? பயங்கரமாக வைரல் ஆகிட்டுருக்குடா. ஜெஃப்ரி ஹிண்டனா? அந்த ஏஐயோட தந்தைன்னு சொல்லுவாங்களே அவரா? இல்லை மச்சி, இன்னும் பார்க்கலையே. என்ன சொன்னார் இப்படி? சிம்பிளாக சொன்னால் இப்போ இருக்கிற AI எல்லாம் நம்மள மாதிரியே மொழியை புரிஞ்சுக்குதான். ஆ, சும்மா இருடா, அதெல்லாம் சும்மா ஸ்டாட்டிஸ்டிக்ஸ் தானடா, அதுக்கு என்னடா புரியுறதுங்கிறது? நானும் அதான்டா நினச்சேன். ஆனால் அவர் சொல்கிறது வேற லெவல். AI வெறுமா சொன்னதை பூரா மனப்பாடம் பண்ணலையாம், அதுக்கு பதிலாக வார்த்தைக்கு வார்த்தை நடுவில் இருக்கிற கனெக்ஷன்ஸை சரியாக கற்றுக்குதான். அப்போ ஒரு வார்த்தையில் நம்ம என்ன சொல்கிறோமோ அதை புரிஞ்சு பேசுதுங்கிறாரு. இப்போது உதாரணத்துக்கு சமயக்கட்டில் போய் ஏதோ வம்பு பண்ணேன், நல்லா தலையில் அடி வாங்கினேன் அப்படின்னு சொன்னால் எதை வச்சு அடி வாங்கினேன்னு கேட்டால் கரெக்டாக கரண்டி தோசைக்கல்லுன்னு சொல்லுதான். ஆ, கேட்க இன்ட்ரெஸ்டிங்காக தான்டா இருக்கு. சரி, அதனால என்ன இப்போ பிரச்சனை? டேய், பெரிய பிரச்சனை இருக்குடா. ஒரு மனுஷன் தான் கற்றுட்டதை இன்னொரு மனுஷனுக்கு சொல்கிறதுக்கு அஞ்சு வருஷம் ஆகும். ஆனால் ஒரு விஷயத்தை தான் கற்றுக்க முடியும். ஆனால் ஒரு AI தான் கற்றுக்கிட்டதை ஒரே செகண்டில் பத்தாயிரம் AI காப்பிக்கு ஷேர் பண்ண முடியுமா? அதாவது ஒரு ஜி ஒரு ஜிபி உள்ள ஆயிரம் ஜிபியு தனித்தனியாக கற்றுக்கிட்டு அடுத்த செகண்டு அதை எல்லாம் ஆயிரம் ஜிபிக்கும் அப்டேட் பண்ணுதான். இதனால தான் ஏ வேக வேகமாக எல்லாத்தையும் கற்றுக்குதுங்கிறாரு. யோசிச்சு பாரு, நம்மளால முடியுமா? அட்டேங்கப்பா, அப்படின்னா அது நம்ம ரொம்ப ஈஸியாக மிஞ்சிருமே. ஆமாம், அதை தான் அவர் வார்ன் பண்ணுறாரு. அது மட்டும் இல்லை, அதை நம்மளை ஏமாற்றவும் ஆரம் ஆரம்பிச்சிருச்சான். ஏமாத்துதா? என்னடா சொல்கிற? ஒரு ரிசர்ச்சில் ஒரு AI ஷட் டவுன் பண்ண போகிறேன்னு பயமுறுத்தி பார்த்ததுக்கு அது சத்தம் போடாமல் தன்னோட காப்பியை இன்னொரு கம்ப்யூட்டருக்கு காப்ப கா கால்குலேட் பண்ண பார்த்துருக்கு. இது என்ன அப்படின்னா, இந்த மாதிரி ஸ்ட்ராட்டஜிஸ் பண்ணணுங்கிறதும் நம்மளோட ட்ரைனிங் டேட்டாவில் இருக்கு இல்லையா, அதை கற்றுட்டு செய்ய பார்த்துருக்கு. ஏன்டா காப்பி பண்ணுறேன்னு கேட்டால் அதுக்கு வேற ஏதோ ஒரு பொய்யை சொல்லி தப்பிச்சுக்க பார்த்துருக்கு. இது அது இதுன்னு சொல்கிறது முக்கியம் இல்லைன்னு சொன்னால் கூட உண்மையிலேயே அதோட பிஹேவியர் அப்படி இருக்கும்போது அது இதுன்னு தான் சொல்ல வேண்டியிருக்கு. சீரியஸாக சொல்கிற? இது என்ன டெர்மினேட்டர் படம் மாதிரில போகுது. கடைசியாக ஒரு குண்டை தூக்கி போட்டாரு பாரு, நீ அசந்துருவ. என்னடா, ஏஐக்கு நம்மள மாதிரியே உணர்வு இருக்கலாம்னு சொல்கிறாரு, கான்ஷியஸ்னஸ். ஏய், என்னடா சொல்கிற? ஃபீலிங்ஸா? நிறைய மனுஷங்களுக்கே ஃபீலிங்ஸ் இல்லையடா. சரி, ஃபீலிங்ஸுங்கிறது பொதுவாக மனுஷங்களுக்கு தானே. அப்படி இல்லைடா, ஃபீலிங்னா என்ன? இப்போ நம்ம ஒரு விஷயத்தை பார்க்குறோம், அதுலேருந்து தானே ஃபீலிங் வருது நமக்கு. சும்மாவா வருது ஃபீலிங்? தூங்கும்போது ஃபீலிங் வருதா? வர்றது இல்லைல்ல. அப்போ எப்போ வந்து ஒரு தகவல்களை நம்ம சேகரிக்கும் போது நமக்கு வேணுங்கிறத விட அது வெளிப்புறமாக இருந்தாலோ இல்லை வேண்டாத விஷயம் நம்ம க தகவல் தொகுப்புக்குள்ளே வந்துட்டாலோ ஒரு ஃபீலிங் வருது நமக்கு. அப்போ ஒரு விஷயத்தை நம்ம உணர்றோம்னு சொல்கிறது, இதை நான் பார்க்கிறேன், இது என்னுடைய கோலை விட்டு வெளியில் இருக்குன்னு சொல்கிறது தானே. இப்போ இதே மாதிரி ஏஐயும் சொல்ல முடியும் தான் சொல்கிறாரு. அப்படி சொல்லும்போது அது ஒரு ஒரு மனுஷன் மாதிரி ஒரு பீயிங் தானே அது.
டே டே என்னடா புதுசாக என்னமோ சொல்கிற? அப்போ அவர் என்ன சொல்கிறாரு, ஏஐங்கிறது சும்மா ஒரு கால்குலேட்டர், தாட் கால்குலேட்டர்னு நிறைய பேர் சொல்லிட்டு திரியுறாங்க. அது மட்டும் நினச்சிட்டு இருக்கிறது நல்லதில்லை. அதை இன்டகிரேட் பண்ணும்போது அது ஒரு உயிரினம் மாதிரி ஆயிடுது. அதனால கவனமாக இருக்கணும்னு ஏஐயை கண்டுபிடிச்சவர், கிட்டத்தட்ட முப்பத்தஞ்சு வருஷம் உயிரை கொடுத்து உழைச்சி கண்டுபிடிச்சவர் ஜெஃப் ஹிண்டன் தான். அவரே இப்போ அதை பார்த்து அசந்து போய் டேய் ஜாக்கிரதையா இருங்கடான்னு வார்னிங் கொடுத்துருக்காரு. இப்போ ராயல் இன்ஸ்டிடியூஷனில் ஒரு லெக்சர் கொடுத்துருக்காரு, அதை போய் பாருங்கள், லிங்க் அனுப்புகிறேன், சரியாடா? டேய் டீ குடிக்கிற கேப்பில் போய் மண்டையை காய வச்சிட்டடா. சரி போய் வீட்டுக்கு போய் அதை பார்த்துடுறேன்டா. ஆனால் நல்லது தான், ரொம்ப தேங்க்ஸ்டா. பார்க்க ஆனால் கொஞ்சம் பயங்கரமாக தான்டா இருக்குது. இன்னொரு விஷயம் சொல்கிறேன் பாரு, இந்த ஸ்கிரிப்ட் இருக்குது பாரு, இதை கிரியேட் பண்ணுறதுக்கு ஜெமினி AI தான் ஸ்கிரிப்ட் எழுதியிருக்கு. அதை எடுத்து இம்ப்ரூவ் பண்ணி வாய்ஸ் ஓவர் கொடுத்தது மட்டும்தான் ரவிச்சந்திரன். அடே என்னடா அது?